மாதர் மஜ்லிஸ். மாதர் மஜ்லிஸ் நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகிறார்கள் நாட்டு மக்களுக்கு உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட fresh Bairaha chicken, chicken parts ஆகியவற்றை வழங்கி வரும் Bairaha farms limited and Bairaha foods private limited. அலாதி சுவையின் அற்புத ரசனை பைரகா.
Fleming's Essence of Chicken Bairaha Farms PLC doctor Anil Gunathilaka அவர்களோடு இணைந்து தயாரிக்கும் சிறப்பு வாய்ந்த கோழிச்சாறுடன் மரக்கறிகளின் சாறும் கொண்டு தயாரிக்கப்படும் பல நூற்றாண்டு பழமை வாய்ந்த செய்முறை அடிப்படையாக கொண்ட நம்பிக்கையான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது Fleming's essence of chicken. இதனை உட்கொள்வதால் கிடைக்கும் பலன்கள்: இன்ஃபுளுன்சா, தடிவல் மற்றும் வைரஸ் தொற்றுகளில் இருந்து விரைவான குணம் கிடைக்கும். விளையாட்டுகளில் ஈடுபடும் வளர்ந்தோருக்கும் சிறுவர்களுக்கும் அதிக ஆற்றலை கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அறிவாற்றல் செயற்பாட்டை மேம்படுத்தும். ஹெல்த் கார்டு பார்மசிகளிலும் மற்றும் பிரதான மருந்தகங்களிலும் கிடைக்கிறது. Fleming's essence of chicken பைரஹாவிடம் இருந்து. Fleming's Essence of Chicken Bairaha Farms PLC doctor Anil Gunathilaka அவர்களோடு இணைந்து தயாரிக்கும் சிறப்பு வாய்ந்த கோழிச்சாறுடன் மரக்கறிகளின் சாறும் கொண்டு தயாரிக்கப்படும் பல நூற்றாண்டு பழமை வாய்ந்த செய்முறை அடிப்படையாக கொண்ட நம்பிக்கையான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது Fleming's essence of chicken. இதனை உட்கொள்வதால் கிடைக்கும் பலன்கள்: இன்ஃபுளுன்சா, தடிவல் மற்றும் வைரஸ் தொற்றுகளில் இருந்து விரைவான குணம் கிடைக்கும். விளையாட்டுகளில் ஈடுபடும் வளர்ந்தோருக்கும் சிறுவர்களுக்கும் அதிக ஆற்றலை கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அறிவாற்றல் செயற்பாட்டை மேம்படுத்தும். ஹெல்த் கார்டு பார்மசிகளிலும் மற்றும் பிரதான மருந்தகங்களிலும் கிடைக்கிறது. Fleming's essence of chicken பைரஹாவிடம் இருந்து.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு சகோதரிகளே, இன்று அல்லாஹ் நமக்கு இந்த நாளை ஒரு அருளாகவே தந்திருக்கின்றான். நேற்றெல்லாம் கூட அல்லாஹ் அருளிய அருட்கொடைகள் தாம். அவற்றை நாம் மிகச் சரியாக பயன்படுத்தினோமா என்பதே நமக்கு தெரியும். நாளை நல்லதாக விடியலாம். இருந்தாலும் இன்று இப்பொழுது இந்த நிமிஷங்கள் நமக்கானவை. இந்த வெளிச்சமும் காற்றும் நமக்கானவை. ஆனால் அதில் கூட சிலர் ஆமா இதெல்லாம் நமக்குன்னு சொல்றோம், எல்லாருக்கும் தானே, உலகத்துக்கே விடியுதே என்று புலம்பலாம். அப்படியல்ல, இன்றைய நாளில் நாம் இருக்கின்றோம். இன்றைய நாளில் நாம் சில நிகழ்வுகளை சந்திக்கப் போகின்றோம், பல சந்தோஷங்களை அனுபவிக்கப் போகின்றோம், சில விடயங்களை வெல்லப் போகின்றோம். அத்துடன் இன்றைய நாளில் அல்லாஹ் நமக்கு நமது உணவையும் அபிவிருத்தியாக்கி வைத்திருப்பான் என்றெல்லாம் இந்த நாள் நமக்கு பல நல்ல விஷயங்களை தருகின்றன என்றால் அவற்றிற்குள் நாமும் இருக்கின்றோம், நாமும் மகிழ்ச்சியை அனுபவிக்கின்றோம். வருகின்ற பிரச்சனைகளை கூட மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள தெரிந்துவிட்டால் இன்றைய நாள் நமக்கு நிச்சயமாக அல்லாஹ்வின் அருளான ஒரு நாளாகவே அமையும். அமைக்க வேண்டியது நமது பொறுப்பல்லவா? நிகழ்ச்சியில் முதலில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளிய அருள்மொழியை காலை சிந்தனையாக தருகின்றோம். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் ருகு செய்யுங்கள், இன்னும் சஜிதா செய்யுங்கள், இன்னும் நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், மேலும் நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு நன்மையே செய்யுங்கள். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் ருக்கு செய்யுங்கள், இன்னும் சஜிதாவும் செய்யுங்கள், இன்னும் நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், மேலும் நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு நன்மையே செய்யுங்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளிய அருள்மொழியை காலை சிந்தனையாக தந்தோம் சகோதரிகளே. இந்த நாளிலும் நாம் நன்மை செய்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் அவற்றை திட்டமிட்டிருப்பான். நாம் அசட்டையாக இருந்துவிடக்கூடாது. அது மிகச்சிறிய விடயமாயினும் அவற்றில் நாம் அல்லாஹ்வின் விருப்பத்தை நினைத்து பார்க்கின்ற போது நாம் செய்கின்ற சாதாரண அன்றாட கடமைகள் கூட, நாம் நமக்காக செய்கின்ற போது கூட, நம் குடும்பத்திற்காக அல்லது நம் சுற்றங்களுக்காக செய்கின்ற விடயம் என்றாலும் கூட அவை அல்லாஹ்வின் பொருத்தத்திற்குரியவை, அல்லாஹ்வின் அன்பை பெற்றுத்தரக்கூடியவை என்ற விதத்தில் நாம் சிந்தித்து அவற்றை செய்கின்ற போது அவை நல்லமல்களாகி விடுகின்றன, நன்மைக்குரியவையாகி விடுகின்றன. எனவே நாம் செய்கின்ற ஒவ்வொரு நமக்கான நிகழ்வுகளும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து செய்யப்படுகின்ற போது, அல்லாஹ்வை அஞ்சி செய்யப்படுகின்ற போது, அல்லாஹ்வை நேசித்து செய்யப்படுகின்ற போது கட்டாயம் அது அல்லாஹ்வின் அருளுக்குரிய நமது சாதாரண நிகழ்வுகளும் நல்ல அமல்களாகி விடுகின்றன. சகோதரிகளே, நாங்கள் எப்போதுமே நமது உள்ளம் பிறர் நேசம், குறிப்பாக நாம் நேசிக்கின்றோரின் நேசத்தை, பெற்றோர், சகோதரர்கள், கணவர், பிள்ளைகள் என்று நாம் நேசிக்கின்றோரை அவர்களின் நலன் கருதி அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்காக பிரார்த்திப்பதோடு அவர்களின் கணிப்பு, அவர்களின் மதிப்பு, அவர்களின் நேசம் போன்றவற்றையும் எதிர்பார்க்கின்றோம். அந்த எதிர்பார்ப்பு நியாயமானதுதான். ஆயினும் பலர் இப்போதெல்லாம் பெற்றோர் என்று வருகின்ற போது, வயதான பெற்றோர் என்று வருகின்ற போது, அந்த பெற்றோரை நேசித்தாலும், மனதளவில் நேசித்தாலும், குடும்பங்களாகி விடுகின்ற போது பலரும் தங்கள் குடும்பங்களுக்கு கொடுக்கின்ற அந்த இடம் அல்லது அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற நேரங்கள், அவர்களுக்கான உழைப்பு அதிகமாகிவிட பெற்றோர் ஓரங்கட்டப்படுகின்றார்கள் அல்லது புறக்கணிக்கப்படுகின்றார்கள். இன்னும் சிலர் நாம் மனதுக்குள் அவர்களை நினைத்து கொண்டுதான் இருக்கின்றோம், வசதிப்படுகின்ற போது அவர்களை பார்க்க செல்கின்றோம். அல்லது அவர்களுடன் கூடவே வாழ்ந்தாலும், ஒரே வீட்டிலே வாழ்ந்தாலும் அவர்களோடு பேசுவதற்கு நமக்கு நேரம் போதாது இருக்கின்றது. இப்படியெல்லாம் அதாவது பிறர் குறை கூறுவது போல நாம் ஒன்றும் பெற்றோரை தள்ளி வைக்கவில்லை, அவர்களை நேசிக்காமல் இல்லை. அவர்கள் நமது பெற்றோர் நமக்காக எவ்வளவோ செய்தார்கள் தாம். ஆனால் என்ன செய்வது, இப்போதைய சூழ்நிலை இப்படியாகிவிட்டது. எல்லோரும் இயந்திரமாய் போய் கொண்டிருக்கின்றோம், ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நம் குடும்பத்திற்காக உழைக்க வேண்டியிருக்கின்றது, நம் குடும்பத்திற்காக பல விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது. அந்த இடத்தில் பெற்றோருக்கான விஷயங்களை நம்மால் செய்ய முடியாமல் போய்விடுகின்றது. ஆனால் அவர்கள் மீது பாசம் இல்லை என்றெல்லாம் அர்த்தமில்லை என்று சொல்லிவிடுவார்கள். சரிதான், சிலர் சொல்வதெல்லாம் அதாவது மனசுக்குள் பாசம் இருக்கின்றது, அதை வெளியே காட்டக்கூடாது என்று சிலர் சொல்வார்கள். அதாவது பிள்ளைகள் கெட்டு போய்விடுவார்கள், செல்லம் கொடுப்பதாக அமைந்துவிடும், எனவே பாசத்தை மனதிற்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சிலர் சொல்வார்கள். இன்னும் சிலர் அதாவது பெற்றோரை பற்றி, அதாவது வயதான பெற்றோர் என்று வருகின்ற போது மனதுக்குள் பாசம் இருக்கின்றது என்றுதான் சொல்வார்கள். மனதுக்குள் இருக்கின்ற பாசம் எவ்வளவு காலம் வரை இருந்துவிட்டு போகும்? அப்படி இருப்பதில் அந்த பாசத்தை நேசத்தை எதிர்பார்க்கின்ற பிள்ளைகளும் சரி, வயதான பெற்றோர்களும் சரி, அந்த எதிர்பார்ப்பின் மூலம் அவர்கள் அடைய முடிகின்ற, சந்தோஷப்பட முடிகின்ற, அவர்கள் நிறைவு காண முடிகின்ற அந்த நிலைமைக்கு வர முடியாமல் ஏமாந்து போகும் சந்தர்ப்பங்கள் அதிகம். அப்படியான நேரங்களில் அவர்களுக்குள் விரக்தி ஏற்படலாம், வெறுப்பு ஏற்படலாம், மன அழுத்தங்கள் ஏற்படலாம். சரி, வயதான பெற்றோரை எடுத்துக்கொள்கின்ற போது இன்னும் எத்தனை காலத்திற்கு இவர்கள் மனதிற்குள் வைத்துக் கொண்டிருக்கின்ற பாசம் மனதோடே இருக்க நமது காலம் முடிந்து விடுமே, அதற்கப்புறம் அந்த மனதிற்குள் இருந்த பாசம் நமக்கு என்ன செய்யும் என்று விரக்தியோடு யோசிப்பார்கள் அல்லது புலம்புவார்கள். பெற்றோர், குறிப்பாக தாய் பல விஷயங்களை பிள்ளைகள் புறக்கணித்தாலும் அல்லது அலட்சியம் காட்டினாலும் அதை பொறுத்து கொண்டாலும், தந்தை என்று வருகின்ற போது அந்த தந்தை இந்த குடும்பத்திற்கு எல்லாமுமாக இருந்த தான் இப்போது யாருக்குமே உதவாத ஒருவராய் புறக்கணிக்கப்படுகின்றோமே என்று அந்த எண்ணம் வருகின்ற போது அவர்கள் உண்மையில் உடைந்து போகத்தான் செய்வார்கள். இனி நம்மால் எந்த பயனும் இல்லை என்று அவர்களே ஒரு முடிவுக்கு வருகின்ற நிலைமை ஏற்பட்டு விடுகின்றது. அந்த முடிவை, அந்த விரக்தியை பிள்ளைகள் தான் ஏற்படுத்துகின்றார்கள். அதாவது குடும்பமாகி விட்ட பிறகு, அவர்கள் வளர்ந்து விட்ட பிறகு அவர்களது உழைப்பு, சம்பாதிப்பு, அதாவது தமது குடும்பத்தை, தனது முன்னேற்றங்களை கவனிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற போது பெற்றோர் அப்படி புறக்கணிக்கப்படலாம். அதற்காக பெற்றோர் எதிர்பார்ப்பதெல்லாம் 24 மணி நேரமும் தன்னோடு இருக்க வேண்டும், தனக்கான உதவிகளை செய்ய வேண்டும், தனது உணவு சார்ந்த தேவைகளை அல்லது மருந்து சார்ந்த தேவைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்பதுதான் பலரது, பல பிள்ளைகளது நினைப்பாக இருக்கின்றது. இவர்களுக்கு இவற்றை கொடுத்து விட்டால் நமது கடமை சரியாகிவிடும் என்று நினைப்பார்கள். அப்படியல்ல, இந்த உணவுக்கும் மருந்துக்கும் அப்பால் அவர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த பாசமான வார்த்தை, அதாவது மனதிற்குள் இருக்கின்றது என்று சொல்வார்களே அந்த பாசம், அந்த பாசத்தை வெளிப்படுத்துகின்ற சில வார்த்தைகளை போகிற போக்கில், அவர்களது அறையை தாண்டிவிட்டு போகின்ற போக்கில், அது அவர்கள் நடு மண்டபத்தில் உட்கார்ந்திருந்தாலும் அவர்களை கண்டும் காணாதது போல் தங்களது அவசரத்தை காட்டிக்கொண்டு செல்கின்ற போது அந்த அவசரத்திலும் ஒரு வார்த்தை, வாப்பா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, மருந்தெல்லாம் ஒழுங்கா போடுறீங்களா என்று அவர்கள் ஒரு வார்த்தை கேட்க மாட்டார்களா என்று அந்த தந்தை ஏங்கலாம். ஏனென்றால் அந்த தந்தை முழு குடும்பத்திற்குமான எல்லா விஷயங்களையும் ஒரு காலத்தில் பார்த்தவர். அவர்தான் அந்த குடும்பத்தின் தலைவர் என்பதற்கும் அப்பால் எல்லாமுமாக இருந்து எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்ள, அதை எது வேண்டுமானாலும் வாப்பா சொல்லட்டும், வாப்பா தரட்டும், வாப்பா பழக்கி விடட்டும், வாப்பாவிடம் கேட்போம் என்றெல்லாம் நம்பிக்கையோடு இருந்த அந்த பிள்ளைகள் வாப்பா என்ற அந்த உறவை அப்படியே மறந்து விடுகின்றார்கள் அல்லவா? அந்த வாப்பா அப்போது எல்லாமுமாக நான் இந்த குடும்பத்திற்காக இருந்து இப்போது எதுவுமே இல்லாதவராக மாறிவிட்டேனே என்று நொந்து போகின்ற நிலைமையை எந்த தந்தைக்கும் கொடுத்து விட கூடாது. தாய்க்கும் தான், தாயின் தியாகமும் அளப்பரியதுதான். அவர்கள் இருவரும் எதிர்பார்க்கின்ற, அதாவது வயது சென்றபின் எதிர்பார்க்கின்ற, முதிர்ந்த நிலையில் எதிர்பார்க்கின்ற ஒரே ஒரு எதிர்பார்ப்பு அன்பு, பாசமான வார்த்தைகள். அதற்கு பின்னால் தான் ஏனோ கடமைக்காக நாம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் செய்கின்ற உணவு, உடை, மருந்து போன்றவை. அவற்றை கொடுக்கின்ற போது கூட ஒரு எரிச்சலோடு, கோபத்தோடு, வேண்டா வெறுப்பாக கொடுக்கும் சில பிள்ளைகளும் இருக்கத்தான் செய்வார்கள். வேறு வழியின்றி, போக இடமின்றி, ஒரு திணிப்பாக, ஒரு அடைபட்டு போகின்ற, சிறைப்படுகின்ற நிலைமைக்குள் அவர்கள் இருந்து கொண்டு நொந்து நொந்து வாழ்வதில் பிள்ளைகளுக்கு என்ன அபிவிருத்தி இருந்துவிடப் போகின்றது? பெற்றோரின் பிரார்த்தனைகளில் அவர்களது வாழ்க்கை இன்னும் சிறக்கலாம், இன்னும் சந்தோஷமாக அமையலாம். அதை சில பிள்ளைகள் புரிந்து கொள்வதில்லை. பெற்றோரின் திருப்தியே அல்லாஹ்வின் திருப்தி என்பதையும் புரிந்து கொள்வதில்லை. அப்படி புரிந்து கொள்கின்ற போது இந்த அவசர உலகத்தில் ஓடுகின்ற ஓட்டத்தில் எமக்காக எல்லாம் செய்தார்கள், எமக்காக ஓடியவர்கள், எமக்காக தம்மை தாமே வருத்தி கொண்டவர்கள், பல இரவுகள் தூக்கமின்றி எமக்காக கவலைப்பட்டவர்கள் என்றெல்லாம் நினைத்து பார்க்கின்ற போது பெற்றோர் மதிக்கப்படுவார்கள், நேசிக்கப்படுவார்கள். சில பிள்ளைகள் இப்போது அதனை உணர்கின்றார்கள், அதாவது காலம் கடந்து உணர்கின்றார்கள். அவர்கள் இருக்கின்ற போது இன்னும் கொஞ்சம் அவர்களை நாம் நெருங்கி இருக்கலாமோ, அவர்களின் எதிர்பார்ப்புகள் என்னவென்று ஒரு வார்த்தையாவது கேட்டிருக்கலாமோ, ஒரு சில நிமிடங்களையாவது, ஒரு வாரத்திலாவது ஒரு சில நிமிடங்களையாவது நாம் அவர்களோடு சேர்ந்து அவர்களை சந்தோஷப்படுத்தும் விதத்தில் கழித்திருக்கலாமோ என்றெல்லாம் இப்போது சிலர் கவலைப்படலாம். ஏன் காலம் கடந்த கவலை? இப்போது தன்னோடு இருக்கின்ற பெற்றோர்களை, அப்படியான பாக்கியம் பெற்றவர்கள் தம்மோடு இருக்கின்ற பெற்றோர்களை நேசிக்கலாமே.
பேருவளை சில்மா ஹிதாயத்துல்லா எழுதி வரும் என் வாழ்வே நீதானே என்ற தொடர் கதை கேட்போம். கனவிலும் நீ, நினைவிலும் நீ. தம்பியை கண்டதும் அவனை கண்டுவிட்டதாயும் அவனை அங்கே நிற்குமாறும் செய்கை செய்துவிட்டு தம்பியை நோக்கி நடந்தான் நவாஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் நானா. நவாஸ் அருகில் வந்ததும் முகமன் சலாம் சொன்னான் தம்பி. தன் புருவங்களை சுருக்கி நெற்றியை உயர்த்தி அவனை பார்த்த நவாஸுக்கு இவனிடம் தான் நினைப்பதை எப்படி கேட்பது என்று ஒருவித எண்ணம் தோன்றவும் காரின் சாவியால் நெற்றியை கீறியபடியே, தம்பி உங்களோட மைனி கிட்ட விஷயத்தை சொல்லிட்டா? மெதுவாய் கேட்டான். தம்பியும் உடனே, ஓ நானா பாவம் மைனி நல்லா பயந்து போயிட்டு அவ வேற கேள்வி கேட்க நான் ஏதாவது உளறிட்டேன்டா உங்ககிட்ட ஏச்சி கேட்காவுமே, நான் டக்குன்னு கோலை கட் பண்ணிட்டேன் பதில் தந்தான். தம்பியுடையான் படை கஞ்சான் என்பார்களே, இதுக்காகத்தான் இருக்கும். இவன் ஒரு போதும் நான் ராஜ்யங்களை வென்றிட தோள்களை அகற்றி புஜங்களை உயர்த்தி படை வீரனைப் போல தன்னை உருவகப்படுத்திக் கொண்டான் நவாஸ். தம்பி உடையான் படை கஞ்சான் என்பார்களே, இதுக்காகத்தான் இருக்கும். இவன் ஒருத்தன் போதும் நான் ராஜ்யங்களை வென்றிட. தோள்களை அகற்றி புஜங்களை உயர்த்தி படை வீரனைப் போல தன்னை உருவகப்படுத்திக் கொண்டான் நவாஸ். இதுவும் ஒரு வகை போர்தானே, அன்பினும் போர். வெரி குட், அப்படித்தான் இருக்கணும் மனம் திறந்து பாராட்டினான். வாங்க நானா, நாங்க போவோம், மைனி வந்திக்கும். கைகளை பிடித்து இழுத்து அவசரப்படுத்தினான். ஓகே, அவனுடன் சேர்ந்து நடந்தான். தம்பி, ஃபார் your kind information, நாங்கள் இப்பவே ஹிஸ்னாவை மீட் பண்ண போறல்ல, எனக்கு அவ என்ன செய்யறன்னு பார்க்கணும் என்று இழுவையாக சொல்லி முடித்தான். நானா என்று அதிர்ச்சியாய் பார்த்தவனே அவன் தோளில் இரு கைகளையும் போட்டு, பார்த்து கொள்வோம் தம்பி, அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம் என்று சிரித்து கொண்டே சொன்னான். என்று சிரித்து கொண்டே சேர்ந்து நடந்தான். ஹிஸ்னா குழந்தைகளுடன் ஆட்டோவில் வந்து இறங்குவதையும் அவனை தேடி தவிப்பதையும் இருவரும் ஒளிந்து இருந்து பார்த்தனர். ஹிஸ்னா போனை உயர்த்தும் போதே தம்பிக்குத்தான் கோல் எடுக்கிறாள் என்று முன்கூட்டியே யூகித்தவன் உடனே தம்பியின் மொபைலை சைலண்டில் போட்டான். ஒவ்வொரு சம்பவத்தையும் கூட நின்று பார்த்து கொண்டிருந்த அவனுக்கு ஹிஸ்னா தன் மேல் எவ்வளவு அன்பாக இருக்கிறாள் என்பது அப்பட்டமாக புரிந்தது. அவள் திரும்ப திரும்ப கோல் எடுக்கும் போது, பாவம் நானா மைனி பதறி போய்த்து. நவாஸின் தம்பி ஒப்பாரி வைக்க தவறவில்லை. தம்பி, சஃபியாவுக்கு கோல் எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லுங்கோ, அதோட அந்த லெட்டரையும் மறக்காம எடுத்து வர சொல்லுங்கோ. நான் சொல்றதை விட சஃபியா சின்னத்தான் ஹிஸ்னா நம்புறண்டும். மீண்டும் அவனது ஆணையை தம்பி செவி சாய்த்தான்.
ஹிஸ்னா குழந்தைகளை கவனிக்கும் விதத்தில் அவள் பொறுப்புகளை எவ்வளவு தூரம் உணர்ந்து செயல்படுகிறாள் என்பதை புரிந்து கொண்டான். முதிய பொன்மணியிடம் ஹிஸ்னா பேசிக் கொண்டிருந்த போதே நவாசுக்கும் அந்த பெண்மணி சொல்லியது சரி என்றுதான் பட்டது. தம்பி, இப்ப எடுங்க, உங்களோட மைனிக்கு கால் எடுங்க. குளரை உயர்த்தி கண்ணாடியை மாட்டிக்கொண்டு ஸ்டைலாக சொன்னான் நவாஸ். நவாஸின் தம்பியும் ஏற்கனவே பேசி வைத்ததைப் போல ஹிஸ்னாவுக்கு தகவல் கொடுத்தார். தம்பியை பின் கேட்டு வழியே போய் முன் வாயிலுக்கு வருமாறு பணித்துவிட்டு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு முன்னே செல்லும் ஹிஸ்னாவின் பின்னால் இவனும் தொடர்ந்தான். மூத்த மகன் சாச்சா என்று கை காட்டியதும் ஹிஸ்னாவின் பார்வை தொலைதூரம் போய் நவாஸை தேடி இல்லை என்று சோர்ந்து திரும்பியது. ஏதோ திடீரென அவள் கண்களை பின்னாலிருந்து இரு கைகள் மூடின. குழந்தைகள் அபூ என்று குதூகலித்தன. ஹிஸ்னாவும் சந்தோஷமும் கலந்த பயத்தில் உறைந்து போனாள். உண்மையிலேயே இவர் என்னமோ செய்யத்தான் போகிறார் என்று மட்டும் அவளுக்கு விளங்கியது. இனி அவ்வளவுதான், அவர் வேறு யாருனோ போக போறாரு. அவரின் படகு மெல்ல மெல்ல மூழ்கத் தொடங்கியது. நவாஸ் என்ன செய்ய போகிறான்? அன்பின் பாலம் தொடரும். பேருவளை சில்மா ஹிதாயத்துல்லா எழுதி வரும் என் வாழ்வே நீதானே என்ற தொடர்கதையின் அங்கம் 10 கேட்டீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். வாங்க வாங்கம்மா வாங்க.
அப்பா வேர்த்து வலியுது, ரொம்ப கஷ்டப்பட்டு டயர்டா அவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. சுற்றுப்புற சூழல் எல்லாத்தையும் நீங்க சுத்தம் செய்றீங்களா?
சரிதாம்மா. அப்பா இப்ப எல்லா இடத்துலயும் நுழம்பு கண்ட இடத்துல எல்லாம் டெங்கு அது இதெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க தான் இந்த அனௌன்ஸ் பண்ணி கொண்டு போறாங்க.
நல்ல விஷயம். ஆமா ஆமா, சிக்கன் குன்யான்னு சொல்றாங்க. ஆமா ஆமா, டெங்குன்னு சொல்றாங்க.
அதனாலதான் அந்த நான் இதெல்லாம் சுத்தப்படுத்தணுமே. இந்த பாருங்க, இந்த எங்கட இந்த வடிகால் அது இது எல்லாத்துலயும் அங்கால எல்லாம் தண்ணி நிறைஞ்சிருக்குது.
இது ஒரு ஆளை போட்டு சுத்தம் செய்யலாம் தானே, நீங்களே இந்த வயசுல கஷ்டப்பட்டு கொண்டு.
அதுகளை ஆக்கல, அதுக்கு காசு கொடுக்கணுமே.
ஆமா ஆமா ஆமா, ஒரு மணி நேர வேலைக்கு 4500 ரூபா 1000 5000 ரூபாண்டெல்லாம் கேட்குறாங்க இப்போ.
அவங்க சும்மா செய்ய மாட்டாங்க, யாருமே சும்மா செய்ய மாட்டாங்க. அதான் 500 ரூபா கேட்பாங்க. சும்மா அந்த கான் கொஞ்சம் சுத்தப்படுத்தி கொள்ளுங்கன்னு 500 ரூபா தருவீங்களா அப்படின்னு கேட்கறாங்க.
ம்,
இந்த புல்லை கொஞ்சம் வெட்டி கொடுங்களே அப்படின்னா காசை தான் முதல்ல பேரம் பேசுறாங்க.
ஆமா,
அப்ப என்ன செய்யறது?
அது அவங்களோட பக்கம் இருந்தா அவங்க சொல்லுவாங்க, அவங்க கஷ்டப்பட்டதுக்கு இந்த கூலி வேணும்னு.
சரி, அவங்க கஷ்டப்படுறாங்க தான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆனாலும் அதையும் கொஞ்சம் கண்மூடித்தனமா ரொம்ப கொள்ளையடிக்கிற மாதிரி எல்லாம் இப்ப காசு கேக்குறாங்க தான். அதுக்கு நீங்களே இப்படி கஷ்டப்படுறது ஒரு விதத்துல ஓகே, பரவாயில்ல தான்.
சரிம்மா, இல்லை சரி, நான் நினைக்கிறேன், நான் ஏன் அவங்களுக்கு லஞ்சம் கொடுக்கணும்?
ம்
அவங்க சில பேர் அந்த உண்மையில அந்த வேலை செய்யறவங்க இருக்கிறாங்க.
ம், ஆமா ஆமா
அதே வேலை செய்யறவங்க அவங்க துப்புரப்படுத்த வந்தாலும் அரசாங்கத்தால் வேலைக்கு வந்தவங்க தான் சுத்தப்படுத்த வந்தாலும் சுத்தப்படுறதுக்கு கூட காசு கேட்கறாங்கம்மா.
ஆமா.
சத்தம் இல்லாம ஒரு ஓரமா வந்து காசு தருவீங்களா அப்படின்னு.
ம்,
எவ்வளவு 5 பேர் வரோம், எல்லாருக்கும் கொடுக்கணும், அப்படி தாங்க இப்படி தாங்க, இதெல்லாம் செய்ய முடியுமா? தேவையில்லை. லஞ்சம் கொடுக்குற வேலை என்னத்துக்கு நாங்களே செய்வோம். எங்கட வீட்டு வேலை நான் அந்த மண்வெட்டி எடுத்து நான் துப்புரப்படுத்துறது, இந்த புல்லுகளையெல்லாம் வெட்டுறது, அந்த நீர் இது கானில் போகிற தண்ணி எல்லாத்தையும் தண்ணி எல்லாம் அதில் மண் அது இதெல்லாம் சேறு எல்லாம் நிறைஞ்சிருக்கும், அது அடைச்சிருக்கும்.
அது சரி. அழுக்கா இருக்கும். ம்.
அதிலெல்லாம் அள்ளி அள்ளி எடுத்து ஓரத்துக்கு போட்டு கொள்றது. பிறகு இந்த புல்லெல்லாம் காஞ்ச உடனே நானே எரிச்சு வைக்கிறது.
ஆமா, இன்னொன்று அவங்கெல்லாம் ஆயிரக்கணக்கு காசு கேட்டுட்டு புல்ல வேரோட புடுங்கி எறிய மாட்டாங்க.
ஆமாம்,
அதையெல்லாம் அப்படியே மேலால வெட்டிட்டு போயிடுவாங்க. அது திரும்ப ஒரு 2 மாசத்துல இன்னும் முளைக்கும். திரும்பவும் காசு கொடுத்து அதை நாங்க சுத்தம் செய்யணும்னுட்டு இருப்போம். அப்போ அது அவங்க மேலால செஞ்சுட்டு போறது திரும்ப திரும்ப அது கூட ஒரு தந்திரமான வியாபாரமா தான் இருக்கு.
அதான். ஆமாம்மா, இப்போ இந்த டெங்கு அது இதெல்லாம் பரவத்துக்கு காரணம் சாதாரணமாக நாங்களே தான்.
எல்லாரும் இல்ல, ஒரு சிலர்.
என்னன்னா நாங்கள் எங்கட சுற்றுப்புறங்களை நாங்கள் துப்புரவாக வைக்கிறது இல்லை, இல்லைன்னு சொல்ல முடியாது தானே.
அது சரி. ம்.
எங்களை நாங்கள் சுத்தப்படுத்திக் கொள்கிறோம், அழகா குடிச்சு கொள்கிறோம், தலையில சீவி கொள்கிறோம், நல்லா முகத்துக்கு பவுடர் ஏதாவது பூசிக்கொள்கிறோம், ஏதோ சுத்தமாக இருக்கிறோம்.
<laughs> மேக்கப் எல்லாம் பண்ணுவோம். ம்.
சரி, ஆனால் எங்களோட சுற்றுப்புறங்களை நாங்கள் அதை சுத்தமாக வைக்கிறது இல்லை. வீட்டை கூட்டுறோம், வீட்டை கூட்டி அப்படியே தள்ளி விடுறோம்.
ஆமா.
ஆனால் அந்த கொஞ்சம் எங்களை சுற்று வட்டாரம் எப்படி இருக்குது, சுற்றுப்புறம் பெட்டி இருக்கிற அப்போ அதுகளை மட்டும் நாங்கள் கவனிக்கிறது இல்லை.
ஆனா இப்ப நிறைய பேர் காய்ச்சல், ஒவ்வொரு விதவிதமான காய்ச்சல் எல்லாத்துக்கும் அவங்க வைரஸ் ஃபீவர்னு சொல்லிக்குவாங்க. அந்த விதவிதமான காய்ச்சல், அப்புறம் மூட்டு வலிகள், அப்படி உடம்பு வலின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க நிறைய பேர்.
நிறைய பேருக்கு இப்போ நான் கேள்விப்பட்டேன், எந்த நாளும் அங்கே டெங்கு அது இதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சிக்கன் குன்யாவா அப்படியெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எங்க
உங்களை மாதிரி ஒவ்வொருத்தருமே நினைச்சு அவங்க அவங்களோட சுற்றுப்புறங்களை சுத்தப்படுத்தி கொண்டா இந்த பிரச்சனையிலே வராது இல்லையா?
அதுதானே நான் சொல்றேன். இப்ப பிள்ளைகளா இருந்தாலும் பிள்ளைகளுக்கு அதிகமா பரவுறதுக்கு காரணம் அங்க சன நெருக்கடி இருக்கிற இடங்களுக்கெல்லாம் ஓடி திரியிறது, சகதி இல்லாட்டி புழுதியில விளையாடுறது, இப்படியான சந்தர்ப்பங்களை அவங்கள சுத்தப்படுத்தணும்.
ம்.
அந்த மாதிரி அதை சுத்தப்படுத்தி அதே மாதிரி அவங்கள சுகாதாரத்தை பேணைய சொல்லி கொடுக்கணும்.
அதோட இந்த மாதிரியான இந்த நுளம்புகள் பரவாத வழிகளையும் நாங்க சொல்லிக் கொடுக்கணும்.
சாப்பாட்டுக்கு முதல் கை கழுவுறதுக்கு, நுழம்புகள் பரவாம இருக்கிறதுக்கு நாங்க தான் பார்த்து கொள்ளணும். ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கும் எங்களுக்கு ஒரு உடலுக்கு ஒரு என்ன உடற்பயிற்சி மாதிரி கூட இருக்கும் தானேம்மா.
பயிற்சி. ஆமா, பிள்ளைகளுக்கு அவங்களோட எல்லா வேலையிலும் செய்யறதுக்கு அவங்களுக்கு உதவியா இருக்கணும். அவங்களுக்கு நல்ல புத்தி சொல்லணும். அதோட அவங்களுக்கு நல்ல விதமா பேசுறதுக்கும் பழக்கணும்.
ஆமா, பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தை சொல்றதுக்கு நாங்க பழக்கி வைக்கணும்.
ம். வீட்டுல உள்ளவங்க, மூத்தவங்க, பெரியவங்க நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தணும்.
ஏன் எல்லாரும் நல்ல வார்த்தைகளை பாவிக்கணும்.
ம்.
இப்ப அதிகமா இந்த புருஷன்மார கூட இப்ப அதிகமான இப்ப இந்த காலத்துல பெண்கள் பெயர் சொல்லி கூப்பிடுற காலம் வந்திருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியாது.
பேரை சொன்னாலும் பரவாயில்ல, மட்டம் தட்டி பேசக்கூடாது.
பேர் சொன்னாலும் பரவாயில்ல, மரியாதையா மரியாதையா கதைக்க தெரிஞ்சிருக்கணும்.
ஆமாமா.
அப்பதான் எல்லாருக்கும் அந்த வழக்கம் வரும். இந்த கேட்டு
முக்கியமா கணவர்மார், சில கணவர்மார் மனைவியை மட்டம் தட்டியே தான் பேசுவாங்க.
ஆமா ஆமா, அதுல இருக்கிற ஒரு சில தேவையில்லாத வார்த்தைகளை தான் இந்த பிள்ளைகள் டக்குன்னு பிடிச்சு கொள்ளும்.
அது என்னவோ ஒரு யாரையும் விட கேவலமா. ம்.
ஒரு வார்த்தை போதும், அந்த ஒரு வார்த்தையால எல்லாத்தையும் கெட்டுடுவாங்க.
அப்ப வாப்பாவை மதிக்கல, நாம ஏன் மதிக்கணும் என்று உம்மாவை ஒரு ஜட பொருளா அல்லது ஒரு வேலைக்காரி மாதிரி, வேலைக்காரி கூட மனுஷி, அவங்களையும் நாங்க நல்ல விதமா தான் நடத்தணும். அப்படி இருக்கிற நேரம் ஒரு தாயை எப்படியெல்லாம் மதிக்கணும் என்று பிள்ளைகள் உணர்றாங்க இல்ல, கணவர் தன் மனைவியை எப்படி நடத்தணும் மதிக்கணும் என்று அவர் உணர்றாரு இல்ல.
ம். அவங்களும் புரிஞ்சு கொள்றாங்க இல்ல.
அதே மாதிரி மனைவி சைட்லயும் இருக்கு. சில கணவர் மாற மோசமா மற்றவங்கள்ட்ட முன்னுக்கும் சரி, அல்லது எப்படி வீட்டுல குடும்பத்துல மற்றவங்களுக்கு முன்னுக்கும் சரி மோசமா பேசுறது, எடுத்தெறிஞ்சு பேசுறது, மட்டம் தட்டுறது, இதுகளுக்குள்ள ஒரு போலியான ஒட்டுதல் உறவு, அது ஒரு சும்மா ஒரு சொந்தம், ஒரு குடும்பம் என்ற ஒரு போலியான உறவை தான் காட்டி கொண்டிருக்கிறாங்க.
ம். ஆமா ஆமா. காட்டிக்கொடு. இதுக்கு எல்லாம் காரணம் இது பரம்பரையா வந்ததுகள்னு நினைக்கிறேன். எனவே அவங்களோட எங்கட தாய் தகப்பன் எங்களை வளர்த்த மாதிரி, அவங்களோட அப்ப தாய் தகப்பன் அவங்கள வளர்த்த மாதிரி.
ம்.
ஏன்னா புருஷன்ட பக்கமும் அவங்க தாய் தகப்பன் என்னென்ன பழக்க வழக்கங்களை கொண்டிருக்காங்களோ அந்த பழக்கங்கள் அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இப்ப இருக்கிற பரம்பரைக்கும் வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். அதால அந்த மரியாதை என்ற சொல்லே இல்லாம போச்சு.
மரியாதைன்னு சொல்லே இல்லாம போகுது. அதுதான் எல்லாரோடையும் மரியாதையா பழக தெரிஞ்சிருக்கணும். இப்ப நாங்க ஒரு
ஆனா குடும்பம் என்று வர்ற நேரம் அப்படி இல்லை. அந்த பாசத்துல, ஆமா, அந்த பாசத்துல கட்டாயம் மரியாதை இருக்கணும்.
குடும்பத்துல கூட அந்த மரியாதை இருக்கணும்னு தான் நான் சொல்றேன். சரி, இப்ப பஞ்சாதி சமைச்சு வைக்கிறா சாப்பாடுன்னு சொல்வோமே, கணவர் சாப்பிட்றாரா, சாப்பாட்டுல ஏதோ சில சில இதுகள் உப்பு குறையோ இல்லாட்டி கூடையோ ஏதோ உப்பு கூட அப்படின்னு சொல்றதை விட, கொஞ்சம் இன்றைக்கு சமைச்சிருக்கிறீங்களே உப்பு கொஞ்சம் கூட சாட மாடையா கூடையா இருக்குது, குறைச்சி போட்டீங்கன்னா மிச்சம் நல்லா உங்களுக்கும் ப்ரெஷர் வராது எனக்கும் வராது அப்படின்னு சும்மா கேலியா பேச தெரிஞ்சிருந்தா பிரச்சனையே இல்லை.
ம். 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 அதாவது புண்படுத்தாம அந்த சூழ்நிலைய நாங்க ஒரு சுவாரஸ்யமா
அவங்கள மட்டம் தட்டாம உங்களுக்கு எப்பதான் சமைக்க தெரியும், என்ன நீங்க செஞ்சாலும் இப்படித்தான் அப்படின்னு
மனுஷன் திங்கிறதா இது அப்படின்லாம் கேட்பாங்க. இப்போ அந்த நேரங்கள்ல இவங்களுக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டும் நமக்கு கிடைக்கிறது இவ்வளவுதான்.
நான் சமைச்சேன் அப்படியே அந்த பெண்ணுடைய மனசு எவ்வளவு வருந்தும், அதை தான் யோசிக்கணும்னு சொல்றேன்.
ம்.
அதான் மரியாதையா நல்லபடியா பேச தெரிஞ்சிருக்கணும்,
அதாவது வார்த்தைக்கு வார்த்தை நாம அதை விட மௌனமா இருக்கிறது மேலன்னு சொல்லலாம். வார்த்தைக்கு வார்த்தை நாம மற்றவங்கள அவங்களோட மரியாதை குறைவில்லாம மதிப்பா பேசணும்.
மதிக்க தெரிஞ்சிருக்கணும், அதுதான் சொல்றது.
அப்படி பேசுறப்போ அவங்களோட மனசும் குளிரும், சந்தோஷப்படும். அதுல அந்த அந்த அவங்களுக்கு இடையில அந்த ஒற்றுமையும் கூட நீடிச்சு நிலைக்கும்.
மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும். அந்த மாதிரி அவங்க தெரிஞ்சுக்கிட்டா மிச்சம் நல்லது.
சகோதரிகளே, கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் பெறுபேறுகள் வந்துவிட்டன. எல்லோரும் உறவுகளுக்கு சொல்லிக் கொண்டும் அவற்றை குழுமங்களில் பகிர்ந்து கொண்டும் பலரது பாராட்டுக்களை பெற்றுக்கொண்டும் வாழ்த்துக்களை அடைவதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டும் இருப்பார்கள். இன்னும் மிகச் சிலருக்கு அவர்கள் எதிர்பார்த்த பெறுபேறுகள் வராமல் கூட இருக்கலாம். சிறந்த பெறுபேறுகளை பெற்றோர் பாராட்டு பெற்றுக் கொண்டிருக்க ஒரு சிலர் கொஞ்சம் மனசு சோர்ந்த மாதிரியாக இருக்கலாம். இருந்தாலும் பெரியவர்கள், குறிப்பாக பெற்றோர்கள், அவர்கள் கல்வி தராதர உயர்தரத்தை, அதாவது ஏ லெவல் என்று சொல்லப்படுகின்ற அவர்களது உயர் படிப்பை மேற்கொள்ளப் போகின்ற போது பிள்ளைகளிடத்தில் தங்களது விருப்பு வெறுப்புகளை, அதாவது தாங்கள் சிறு வயதில் இருந்த போது, தாங்கள் படிக்கின்ற போது இதை படிக்க வேண்டும் என்று நினைத்து அது முடியாமல் போன சில துறைகளை பிள்ளைகள் மீது திணித்து அதன் போது அவர்கள் திருப்தி அடைய வேண்டும், ஆறுதல் அடைய வேண்டும் என்று நினைக்க கூடாது. தங்களால் இயலாமல் போன ஒரு விஷயத்தை பிள்ளைகள் மூலம் நாம் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பது ஒரு பக்கம் நியாயமாக இருந்தாலும், படிக்கின்ற விஷயத்தில் அவர்களுக்குரிய துறையை அவர்களே தான் தீர்மானிக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு எந்த துறை உண்மையில் விருப்பமானதோ, எந்த துறை அவர்களுக்கு இலகுவானதோ, எந்த துறையில் அவர்களது எதிர்காலம் பளிச்சிடும் என்று அவர்கள் நம்பி இருக்கின்றார்களோ அந்த துறையில் அவர்களை விட்டுவிட வேண்டும். சில குடும்பங்களில் அவற்றை திணிக்க போய் அவர்கள் வேண்டா வெறுப்பாக அதை படிக்க துவங்கி பிறகு பல பிரச்சனைகளில் அவர்கள் சிக்கிக் கொண்டது பலருக்கு ஒரு அனுபவமாக கூட இருக்கலாம். எனவே அவர்கள் தேர்ந்தெடுக்கின்ற துறையை பற்றி ஏற்கனவே அவர்கள் திட்டமிட்டும் இருப்பார்கள். அதற்குரிய வகுப்புகளுக்கும் கூட செல்ல துவங்கியும் இருப்பார்கள் ஒரு நம்பிக்கையோடு. அதன் போது நாம் எமது கருத்துக்களை திணிக்க முற்பட்டால் தான் இந்த பிரச்சனை ஏற்படுகின்றது. என்றாலும் அவர்கள் சிறியவர்கள், இன்னும் அவர்களுக்கு வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது, நாங்கள் அனுபவப்பட்டவர்கள் சொல்கின்றோம் என்று சிலர் வாதிட்டாலும் நம்மால் அறிவுரைகளை ஆலோசனைகளை சொல்ல மட்டுமே முடியும் எங்கள் அனுபவத்தினோடு. அவற்றையும் தாண்டி அவர்கள் சில விஷயங்களில் தெளிவாக இருப்பார்கள். அவர்கள் சிறியவர்களாக இருந்தாலும் தங்களது எதிர்காலம் சார்ந்த விஷயங்களில் தெளிவாக உறுதியாக இருப்பார்கள். எனவே கொஞ்சம் அவர்களை விட்டு பிடிக்கலாம், அவர்களை நம்பலாம். அதற்காக நாம் நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் செலவழிக்க வேண்டுமா என்றெல்லாம் கேட்கலாம். விட்டு பிடிப்பதென்றால் அவர்களை கொஞ்ச தூரம் ஒரு துறையில் படிக்க வைத்துவிட்டு மீண்டும் மாற்ற சொல்வதா என்றும் கேட்கலாம். அப்படியல்ல, அவர்கள் மிக தெளிவாக, சந்தோஷமாக, விருப்பமாக, எதிர்பார்ப்புகளோடு, ஒரு லட்சியத்தோடு எந்த துறையை படிக்க விரும்புகின்றார்களோ அந்த துறையில் அவர்களை நாம் வழி நடத்துகின்ற போது அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக, இலகுவாக உணர்ந்து சுதந்திரமாக விருப்பத்தோடு படிப்பார்கள். அப்போது அவர்களுக்கு அந்த துறை இலகுவாகிவிடும். அவர்களது லட்சியத்தை அடைவதற்கு நாம் உதவியதாக அமையும். அந்த விதத்தில் பெற்றோர், பெரியவர்கள் அல்லது குடும்பத்தில் அந்த குடும்ப நலன் கருதி ஆலோசனைகள், அறிவுரைகள் சொல்வோர் பெரியவர்கள் அந்த விதத்தில் தான் பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும். அப்படி என்றால் அவர்கள் மகிழ்ச்சியாக தொடர்ந்து தங்களது உயர்கல்வியை முன்னெடுப்பார்கள். அது குடும்பத்திலும் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அவர்களுக்கிடையே உள்ள பாசத்திலும் இன்னும் ஒரு இறுக்கத்தை ஏற்படுத்தும், நம்பிக்கையையும் வலுப்படுத்தும். எல்லா குடும்பங்களிலும் நிம்மதி தொடர வேண்டும், எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதானே எல்லோரதும் எதிர்பார்ப்பு, பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனைகள் நிறைவுற வேண்டும், ஏங்குகின்ற உள்ளங்கள் எல்லாம் மகிழ்ச்சியில் பொங்க வேண்டும் என்பதே எமதும் பிரார்த்தனையாகும். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டி நாம் நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். இணைந்து குரல் தந்தவர் நெய் ரஹீம் ஷஹீத். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திக்கும் வரை தயாரிப்பாளர் ஃபாத்திமா ரீசா ஹுசைனோடு சலாம் கூறி விடைபெறுபவர் சில்மியா ஹாதி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாதர் மஜ்லிஸ் நிகழ்ச்சி கேட்டீர்கள். அனுசரணை வழங்கியோர் நாட்டு மக்களுக்கு உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட fresh Bairaha chicken, chicken parts ஆகியவற்றை வழங்கி வரும் Bairaha farms limited and Bairaha foods private limited. அலாதி சுவையின் அற்புத ரசனை பைரகா.
Fleming's Essence of Chicken, Bairaha Farms PLC, Doctor Anil Gunathilaka அவர்களோடு இணைந்து தயாரிக்கும் சிறப்பு வாய்ந்த கோழி.